ஃபேமிலிஸ், நம்மளோட ராகுல் அண்ணா இறந்துட்டாங்க ஃபேமிலிஸ். எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபேமிலிஸ். நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம அண்ணாவோட வீடியோ தான் நிறைய எடுத்து எடுத்து போட்டிருப்போம் ஃபேமிலிஸ். அந்த அண்ணா நம்மளுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க ஃபேமிலிஸ். ஆனால் அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா இப்போ இறந்துட்டாங்க ஃபேமிலிஸ். எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி இறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு ஒரு ஈரோட்டில் 10:30 ஆப்பில் பைக் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்க ஃபேமிலிஸ். இப்போ ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் ஃபேமிலிஸ் நம்ம பைக் ஓட்டும் போது பார்த்து பத்திரமா நம்ம ஃபேமிலிஸில் ஓட்டுங்க ஃபேமிலிஸ். ரொம்ப ஸ்பீடால யாரும் பைக் ஓட்டாதீங்க ஃபேமிலிஸ். ஏன்னா நம்மளோட வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டுமே நம்மளுக்கு முக்கியம் தான் ஃபேமிலிஸ். அதனால பைக் ஓட்டுற எல்லாரும் பார்த்து பத்திரமா சேஃபாக ஓட்டுங்க families. Love you families.
டிக்டாக்ல ரொம்ப ஃபேமஸாக இருக்க rahul tiky அந்த தம்பி வந்து நேற்றுக்கு இறந்த செய்தி வந்து ரொம்ப பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு சிறுவன் அதை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணி கண்ணில் அழுகிற மாதிரியும் ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த தம்பியோட வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.